Hi, hello, good morning everyone. எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். Happy Saturday. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? கண்டிப்பாக சந்தோஷமாக இருங்க, ஓகேங்களா? ஆஹ் என்ன நடந்தாலும் சரி, நான் எப்பவும் சொல்கிறது தான், எதை பற்றியும் கவலைப்படாமல் வாழ்க்கையில் ரொம்ப பொறுமையாக இருங்க. எல்லாம் நல்லதுகள் நடக்க வேண்டும் நேரத்தில் கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்க தான் போகுது. அது நடக்காமல் போகாது. அதற்குரிய பொறுமையும் ஆஹ் என்ன சொல்ல, என்ன செய்யணுன்ற முடிவும் நீங்கள் தான் எடுக்கணும், சரிங்களா? நிறைய பேர் என்கிட்ட கேட்குற ஒரு கேள்வி, மசிமா ஒருத்தவங்க கூட இவ்வளோ நல்லா பழகினி, ஆனால் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தப்போ எப்படி அதை விட்டு உங்களால் வெளியே வர முடிஞ்சது, எப்படி உங்களால் அதை அந்த பிரச்சனைகளை வந்து உங்களால் ஃபேஸ் பண்ண முடிஞ்சது அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்குறீங்க. நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படிதான் சில உறவுகள் நம்ம கூட வந்துட்டு நம்மளை என்ன பண்ணுறாங்கன்னே தெரியாமல் நம்ம அவங்க கையில் இருக்கிற ஒரு ஒரு என்ன சொல்ல ஒரு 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 இந்த இந்த- இந்த ரொம்ப இதாக சொல்லணும்னா ஒரு குரங்கை வந்து ஒரு கூத்தாடி எப்படி வச்சு ட்ரீட் பண்ணுறோம், அந்த மாதிரி நம்மளும் அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஒரு குரங்கு மாதிரி ஆயிடும் இல்லையா? நம்ம போகிறதுக்கும் நம்ம இப்படி வர்றதுக்கும் அப்படி வர்றதுக்கும் நம்ம எப்படி வேணாலும் அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க அவங்களுடைய தேவைகளுக்காக. அவங்களுடைய தேவைகள் முடியும் பொழுது நம்மளை ஒரு பொருட்டாவே மதிக்கிறது இல்லை. நம்முடைய வாழ்க்கையில் நிறைய பேர் இந்த அனுபவத்தை ஃபேஸ் பண்ணியிருப்போம் இல்லையா? நம்ம வந்து அது இல்லைன்னா சொல்ல முடியாது. இது கடந்து வந்த ஒருத்தருமே கிடையாது. கண்டிப்பாக எல்லாரும் இந்த அனுபவங்களை நம்ம ஃபேஸ் பண்ணியிருப்போம். இதை விட்டு எப்படி வெளியே வந்தேன், நான் எப்படி வெளியே வந்தேன்றது தான் உங்களுக்கு நான் இன்னைக்கு சொல்ல போகிறேன், சரிங்களா? வீடியோக்குள்ளே போகலாமா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவை பார்த்து அஹ், அதை நாலு பேருக்கு சொல்லுங்கள். இந்த கருத்துக்கள் நல்லா இருந்தால், இந்த கருத்துக்கள் ஏதேனும் முரண்பாடுகள் இல்லை உங்களுக்கு இது கூட ஒத்துக்க முடியலன்னா ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை போடுங்க. வேல்யூபிளான கருத்துக்களுக்கு கண்டிப்பாக நான் பதில் சொல்லுவேன், சரிங்களா? நம்ம வாழ்க்கையில் நம்ம யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு முக்கியம் கொடுத்துட்டு ஆனால் அவங்க நம்மளை ஒரு ஆளாகவே மதிக்கிறது இல்லை, அப்படிதானே? நம்ம அவங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம், நமக்குடைய நம்ம அவங்களுக்காக ஒர்க் ப்ரெஷர் பண்ணியிருப்போம், அவங்க கூடவே நம்ம இருந்திருப்போம். பட் அவங்க நம்மளை திடீர்னு ஒரு நாள் ஓரம் கட்டிட்டு நமக்கு எந்த மதிப்புமே இல்லாமல் நம்மளை ஓரம் கட்டிடுவாங்க. இது ஏன் நடக்குது தெரியுமா? நம்ம எப்போ ஒருத்தவங்களுக்கு அவங்க கேட்கும் பொழுதெல்லாம் நம்ம அவங்களுக்கு கிடைக்கிறோமோ, எப்போ நம்ம அதிகமாக அன்பு காட்டுறோமோ, அப்போ அவங்க நம்மளை ரொம்ப சுலபமாக எடுத்துக்கிறாங்க. ஆனால் கத்தாமல் கெஞ்சாமல் அவங்க பின்னாடி சுத்தாமல் ரொம்ப அழகாக அமைதியாக இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த கேமையே நம்ம அப்படியே டேர்ன் பேக்காக மாற்றலாம், சரிங்களா? அது நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம எப்போவுமே சில விஷயங்களை நம்ம இழந்துட்டோம்னா அதுக்காக நம்ம போராடுறோம். அதை கண்டுக்காமல் ஒதுங்கி போனோம்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள் மாறும். இப்போ நான் அப்படி தான் ஒரு சில விஷயங்களை கையாண்டேன். இன்னைக்கு என்னோட வேல்யூ அவங்களுக்கு வர ஆரம்பிச்சது. இன்னைக்கு நம்ம இழந்துருவோமோன்ற பயம் அவங்களுக்கு வர ஆரம்பிக்கும், புரியுதுங்களா? இதுக்கெல்லாம் எந்த ஒரு மேஜிக்லாம் எதுவும் பண்ண வேண்டியது கிடையாது. இது முழுக்க முழுக்க உங்களுடைய மரி மரியாதையும் உங்களுடைய மன சமாதானத்தை உங்களுடைய மன அமைதியை திரும்ப பெறணும் அப்படின்றத பற்றி தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். மொதல் விஷயம் என்னென்னா, எது நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கோ அதில் மட்டும் கவனம் செலுத்த வச்சுக்கோங்க. எது நம்ம கையில் இல்லையோ அதை விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். சும்மா அதை இல்லை இல்லாத விஷயத்துக்காக நம்ம போராடக்கூடாது, புரியுதுங்களா?
நம்ம வாழ்க்கையில ஒரு சில விஷயங்கள் நம்மளை தாண்டுதுன்னா நம்ம அதையே பிடிச்சிட்டு தொங்கிக்கிட்டே இருப்போம். ஏன் அப்படி? அது வேண்டாமே, அதை விட்டு கடந்து போங்களேன். அது எப்படி கடந்து போகணுன்றது தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், புரியுதுங்களா? அமைதியான மௌனம். சில சமயம் நம்ம என்ன பேசுறதுன்றதை விட என்ன பேசாம இருக்கிறதுன்றது தான் அடுத்தவங்களை ஆழமா பாதிக்கும், புரியுதுங்களா? நீங்க அவங்க பின்னாடி போகிறத நிறுத்திட்டு, எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்றதையும் நிறுத்திட்டு, நீங்க யோசிக்காம உடனே பதில் சொல்றதையும் நிறுத்திட்டோம்னாலே போதும், அவங்களோட கேம் நம்ம பக்கம் வந்துடும். புத்திசாலித்தனமா நீங்க பயன்படுத்துற மௌனம் தான் உங்களுடைய சுயமரியாதையை மீட்டு தரக்கூடிய ஒரு என்ன சொல்லலாம், ஒரு பெரிய வெப்பன்னு சொல்லலாம். எப்போ கூப்பிட்டாலும் நம்ம போவோம், என்ன கேட்டாலும் நம்ம கொடுப்போம், எல்லாத்துக்கும் விளக்கம் கொடுக்குற சொல்ற ஒருத்தவங்க திடீர்னு அமைதியானா அது அவங்கள யோசிக்க வைக்கும். எப்போ நம்ம கூடயே இருந்த ஆளு இப்போ திடீர்னு ஏன் அமைதி ஆயிட்டாங்கன்று அவங்க ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சு மிஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. நியாயமான காரணத்துக்காக நீங்க காக்கிற மௌனம் வந்து உண்மையாவே ரொம்ப என்ன சொல்ல, ரொம்ப ஒரு வேல்யூவானது. அடுத்தவங்களுக்கு யோசிக்கிறதுக்கு ஒரு இடம் கொடுங்க. அவங்க செஞ்ச தப்பை அவங்க உணரணும், புரியுதா? இதுக்கு பேர் வந்து விலகி போறதுன்னு இல்லை, இது நம்மளுடைய நம்ம இருக்கிற அந்த ப்ரெசன்ஸை வந்து வேற ஒரு விதத்துல அவங்களுக்கு புரிய வைக்கிறது தான் இது வந்து அவங்களுக்கு காட்டுறது. நம்மளை நம்ம வந்து நம்ம மேல நம்ம கவனம் வச்சுக்கணும். மற்ற மேல நாங்கள் நம்மளை பார்க்கல, மற்றவங்க நம்ம கவனிக்கலைன்றது நம்ம வைக்கிற கவனத்தை நம்ம நம்மளை மறந்துடுறோம், புரியுதுங்களா? இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம நிறைய பேர் வந்து நம்மளை மதிக்காதவங்களுக்கு நம்மளுடைய வேல்யூவை நம்ம வந்து வேஸ்ட் பண்றோம் இல்லையா? யாரு ரொம்ப முக்கியமோ, யா எப்படி சொல்றது, நம்ம மேல கவனம் செலுத்துறதே நம்ம விட்டுறோம், புரியுதுங்களா? நம்ம நம்ம மேல வந்து கவனம் செலுத்தும் போது மற்றவங்களுக்கு அது மேல உள்ள பொறாமை அவங்களுக்கு நம்ம மேல வரும், புரியுதுங்களா? சும்மா நம்மளுடைய ஃபீலிங்கை உட்காந்து சோசியல் மீடியாவில் உட்காந்து காட்டுறதுக்கு இல்லை. காலையில எழுந்ததும் உங்க மனசுக்கு, உங்க உடம்புக்கும், உங்க வேலைக்கும், உங்க மன நிம்மதிக்கும் முக்கியத்துவம் கொடுங்க. நம்ம நம்மளையே அக்கறையா முன்னுரிமை கொடுத்து பார்த்துக்க ஆரம்பிக்கும் போது நமக்குள்ள ஒரு மாற்றம் வரும். அந்த அமைதி அது ரொம்ப அழகா இருக்கும் தெரியுமா? நம்மளை அலட்சியப்படுத்தினவங்களெல்லாம் ரொம்ப பாதிக்கும் அது. நம்ம சந்தோஷமா இருந்தா அவங்களால தேவையில்லை, நம்ம அவங்கள உணர ஆரம்பிப்பாங்க, புரியுதா? நம்ம இவ்வளோ நாள் அவங்க கூட இருந்தப்போ தான் நம்ம இம்பார்ட்டன்ட் நினைச்சாங்க, இல்லை இப்போ நம்ம இல்லாட்டினாலும் அவங்க சந்தோஷமா இருக்காங்கன்னு போது அந்த பயம் அவங்களுக்கு கொடுக்கும். உண்மையான சுதந்திரம் வந்து நம்ம எப்போ அடுத்தவங்க கிட்ட இருந்து எதிர்பார்க்கறத நம்ம நிறுத்துறோமோ அப்போதான் அவங்க நம்மளை அவங்க சூஸ் பண்ணுவாங்க. நம்ம யாரும் நம்மளை கவனிங்கன்னு சொல்லி நம்ம வந்துட்டு கெஞ்சக்கூடாது, புரியுதா? அந்த இடத்த நீங்க அமைதியா இருக்கும் பொழுது அந்த அவங்க மரியாதை கொடுத்து தேடுற இடத்துல நம்ம வந்துருவோம்.
சில பேருக்கு நம்ம இருக்கிற போது மரியாதையே புரியாது. நம்ம இல்லாத போது தான் நம்ம இல்லாததோட வலி அவங்களுக்கு புரியும். உங்களுக்கு நான் சொல்லாமலே உங்களுக்கு தெரியும் இல்லையா? என்ன இது ரொம்ப ஒரு கிளியரான ஒரு ஒரு ஃபேஸ் பண்ணுற இடம். எப்போ அந்த இடத்த விட்டு வெளியேறணுன்றதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். சண்டை போடக்கூடாது, கத்தக்கூடாது, நம்ம காயத்தையும் நமக்கு பட்ட வேதனையும் காட்டாமல் அமைதியாக விலகிடணும். இப்போ விலகி இருக்கிறது தான் ஒரு தண்டனை கிடையாது. எனக்கு மரியாதை இல்லாத இடத்துல நான் இருக்க மாட்டேன்னு சொல்கிறது. நீங்கள் சொல்கிற ஒரு அமைதியான ஒரு மெசேஜ் அது. நீங்கள் எப்போவுமே இருப்பீங்க, உடனே பதில் சொல்லுவீங்க, நான் கேட்டதெல்லாம் கொடுப்பாங்கன்னு நினச்சி பழகி போனவங்களுக்கு நம்ம திடீர்னு கிடைக்காத போது அப்போ ஏற்படுற அந்த சைலன்ஸ் இருக்கு இல்லையா, அப்போ ஏற்படுற பாதிப்பு அவங்களுக்கு ரொம்ப வலிக்கும். அது கோபத்தில் மறைஞ்சிக்க கூடாது, சரியா? அது நம்மளை நம்மளே பாதுகாக்க கற்றுக்கிட்டது. சரியான நேரத்தில் சரியாக விலகிடணும். நம்மளை குறைவாக மதிப்போட்டவங்க கிட்ட நம்ம ஒருவேளை ரொம்ப தாமதமாயிடுச்சோ அப்படின்ட்டு அவங்க யோசிக்க வைக்கும், புரியுதுங்களா? எந்த உணர்ச்சி வசப்பட்ட எந்த இதுவும் நமக்கு தேவையில்லை. நம்மளை கட்டுப்படுத்துறதா நம்ம நினச்சிக்கிட்டு இருக்க ஒருத்தருக்குள்ள நம்ம நமக்கு வாழ்க்கைக்கு தேவையா? அவங்க செயலுக்கு எந்த ரியாக்ஷனும் காட்ட வேண்டாம், அமைதியாக நம்ம இருந்தால் போதும். நம்ம கெஞ்ச வேண்டாம், நம்ம எந்த விளக்கமும் சொல்ல வேண்டாம், நம்ம அமைதியாக இருந்தால் போதும். இது செய்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான், இருந்தாலும் ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயம், புரியுதுங்களா? நம்மளுடைய விரக்தி, நம்மளுடைய அழுகை, நம்முடைய எல்லாத்தையும் சரி செய்கிறது நம்ம பண்ணுற முயற்சிகள் மட்டும்தான், புரியுதா? இதையெல்லாம் பார்த்து பழகுன அவங்களுக்கு திடீர்னு நீங்கள் அமைதி ஆகும்போது, தெளிவாகும் போது அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது, புரியுதா? நம்ம உணர்ச்சிகளை காட்டாமல் இருக்கிறதுன்றது நம்மளை மறக்கட்டுன்றது அர்த்தம் கிடையாது. அதுக்கு பேர் மன உறுதி, புரியுதுங்களா? என் மனசை மற்றவங்க வந்து விளையாடுறதுக்கு நான் கொடுக்க மாட்டேன்னு நம்ம இருக்கிற முடியும், புரியுதுங்களா? அவங்க அவங்க நம்மளை சீண்டி பார்ப்பாங்க, தேவையில்லாத வந்து விஷயங்களை பேசுவாங்க. இதை நம்ம பழைய மாதிரி ரியாக்ட் பண்ணலன்னு தெரிஞ்சிடும். அவங்க கண்ட்ரோல் அவங்க கையை விட்டு போயிடுதுன்னும் போது நம்ம அமைதி அவங்கள டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிக்கும். நம்மளுடைய அது என்ன சொல்ல, நம்மளுடைய ஏஜ் முதிர்ச்சின்னுவாங்களே, அந்த முதிர்ச்சி வந்து அவங்களுக்கு பயத்தை கொடுக்கும். நம்மளை சோதிச்சு பார்த்தவங்களாம் இன்னைக்கு நம்மளுடைய ஸ்ட்ராங்கை பார்க்கும்பொழுது அவங்களுக்கு பயம் வரும். அமைதியான சுயமரியாதை, புரியுதுங்களா? நமக்கு நமக்கே மரியாதை கொடுத்துக்கிற அதை அடுத்தவங்க கிட்ட நிரூபிக்க வேண்டிய தேவையே கிடையாது. உங்கள் செல்ஃப் ரெஸ்பெக்டை நீங்கள் தான். அப்படி பண்ணுற உங்களை விட அழகானவங்க யாருமே கிடையாது. உங்களை நீங்கள் உண்மையாக மதிக்க ஆரம்பிக்கும் போது உங்களுடைய அப்பியரன்ஸ், உங்களை சுற்றி இருக்கிற இடம், உங்களை தேர்வு எல்லாமே மாற்றம் வரும், புரியுதா? நீங்கள் அதை உங்கள் மேலே நீங்கள் தனி ப்ரையாரிட்டி கொடுக்கும் பொழுதுல உங்கள் மேலே உள்ள ஒரு நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு உங்கள் மேலே ஒரு தன்னம்பிக்கை வரும். உங்களை மதிக்காதவங்களும் உங்களை மதிக்க ஆரம்பிப்பாங்க, புரியுதுங்களா? உங்களுடைய சுயமரியாதையும் நீங்கள் இழக்க மாட்டீங்க. உங்களுடைய நடையில், உங்களுடைய குறையில, உங்களுடைய பார்வையில் தெரியும்.
முன்னாடி மற்றவங்க என்னைய ஏற்றுக்கணுமேன்னு நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு வளைஞ்சு கொடுத்தோம். இப்போ நம்ம முழுமையாக உணர்ந்த உடனே நம்ம நிமிர்ந்து நிற்கிறோம். நிற்கும் போது அவங்களுக்கு ஒரு பயத்தை கொடுக்குறோம். நம்ம நம்மளை ஒரு முக்கியமான ஆளாக நம்ம நடக்கும்பொழுது மற்றவங்களும் நம்மளை முக்கியமானவங்களா நடத்த முயற்சி பண்ணுவாங்க. என்ன நினைப்பாங்கன்னா, உடைக்க முடியாத ஒரு எல்லைகளை விட ஒரு சமநிலையற்ற உறவை விட சரி பண்ணும். புரியுதுங்களா? முதல்ல நம்ம பண்ண வேண்டிய ஒரு ஒரு பவுண்ட்ரிஸ் நமக்கு போட்டுக்கணும். இந்த பவுண்ட்ரிஸ் இதுக்கு தான், இதுமாரி நீ என்ன பண்ணாலும் நான் ஏற்றுக்க மாட்டேன். இதில் நம்ம எடுக்கிற முடிவு ஸ்ட்ராங்காக இருக்கணும். என்ன அந்த ஸ்ட்ராங்காக நீங்கள் அந்த பவுண்ட்ரியில் நிற்கும் போது பெரிய மாற்றம் வரும். நம்ம பொறுமையை சோதிச்சு பார்த்தவங்க, நம்மளை கேவலப்படுத்துனவங்க முன்னாடி அவங்க என்ன யோசிப்பாங்க தெரியுமா? ஆட்டோ மாறி போயிடுச்சு, இனி பழைய மாரி நடந்தால் இவங்ககிட்ட இருந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது. புரியுது? பவுண்ட்ரிஸ் போடுறது மற்றவங்களை தள்ளி வைக்கிறது இல்லை, நம்மளுடைய மன இன்னர் பீஸை பாதுகாத்துக்கிறதுக்கு தான். அடுத்தவங்க இவ்வளோ தூரம் தான் வரணுன்ற ஒரு பவுண்ட்ரிஸ் வேண்டான்னு சொல்கிறதுக்காக சிலர் வந்து ரொம்ப குற்றவாளி நம்மளை சொல்ல முயற்சிப்பாங்க. உண்மையான மன தைரியமும் அதுக்கு எதுக்கும் வளையக்கூடாது. புரியுதுங்களா? நம்ம ஸ்ட்ராங்காக நம்ம செல்ஃப் ரெஸ்பெக்டோடு இருந்தோம்னா நம்ம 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 வந்து வீக்காக இருக்கோன்றது அவங்களுக்கு தெரியாது. புரியுதுங்களா? நம்ம எடுத்த எந்த மனப்பான்மை தாராளமாக நம்ம நல்லது தான். புரியுதுங்களா? அடுத்தவங்களுக்கு திருப்பி எதுவும் செய்யாதவங்க கிட்டேயும் போயிட்டு மதிக்காதவங்க கிட்டேயும் போயிட்டு தாராளமாக நம்ம இருந்தோம்னா அது நம்மளை சோர்வு தான் கொடுக்கும். புரியுதுங்களா? நம்ம என்ன செஞ்சாலும் ஒரு போதுன்ற எண்ணம் இல்லாதவங்களுக்கு நம்ம என்ன செஞ்சாலும் சரி வேஸ்ட்டு. புரியுதா? தேவைப்படும் போது மட்டும் வரவங்க கிட்ட நம்ம நேரத்தையும் நம்ம கவனத்தையும் நம்ம சக்தியையும் வீணடிக்கிறத விட யார் வேண்டாம், யார் உண்மையாக நம்மளை மதிக்கிறாங்க, யார் உண்மையாக நம்மளை நேசிக்கிறாங்களோ அவங்கக்கிட்ட மட்டும் நம்ம கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்கள் ஷேர் பண்ணுங்க. நம்ம யாருக்கிட்ட பாசமாக இருக்கணும்னு யோசித்து செய்ய ஆரம்பிக்கும் போது இவங்க எப்போ கூப்பிட்டாலும் வருவாங்கன்ற எண்ணம் மாறும். புரியுதுங்களா? நம்மளுடைய வேல்யூ, நான் இந்த இவங்க லைஃப்பில் அவங்க நமக்கு இருக்கிறதே ரொம்ப முக்கியன்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு வரும். புரியுதா? நம்ம ஒருத்தவங்க அடுத்தது நம்ம ஒருத்தவங்களை பண்ண வேண்டிய அலட்சியம் வந்து திடீர்னு நிறுத்தும் பொழுது, அவங்கள அலட்சியப்படுத்தும் பொழுது அது அவங்கள ரொம்ப பாதிக்கும். புரியுதுங்களா? ஆனால் ஒன்றே ஒன்று கவனிங்களேன், இது வெறுப்பு கிடையாது. புரியுதா? இது நம்மளுடைய என்ன சொல்ல இன்னர் மெச்சூரிட்டி. ஒருத்தவங்கள ஒருத்தவங்க நம்மளை காயப்படுத்தி அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ்க்கு நம்மளால் ரியாக்ட் பண்ணக்கூடாதுன்னு நம்ம எடுக்கிற முடிவு தான். புரியுதாங்க? அவங்க என்ன பண்ணுறாங்க என்ன சொல்கிறாங்கன்னு நம்ம கவலையே படக்கூடாது. ஆனால் நம்மளை டிஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாங்க. புரியுதா? நம்ம அதை கவலையே படும், ஏன்னா நம்ம அதுக்குன்னு ஒரு பவுண்ட்ரிஸ் போட்டிருக்கோம். புரியுதா? இதுக்கு முன்னாடி நம்ம அவங்களால காயப்பட்ட காயங்கள், நமக்கு நம்மளை வந்து உண்டாக்குன பிரச்சனைகள் எல்லாமே இனிமே அவங்களால நம்மளை எதுவும் பண்ண முடியாது. அதுக்காக நம்மளை என்ன சொல்ல முடியும், மற்றவங்கள நம்மளை பார்க்கணும்னு சொல்லிட்டு நம்மளுடைய கவனத்தை வீணடிக்க வேணாம். நம்ம மற்றவங்கள புரிஞ்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நம்மளையும் புரிஞ்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நம்மளை கண்ட்ரோல் பண்ணிப்போம். புரியுதுங்களா?
நம்மளுடைய அலட்சியம் இன்னொருத்தவங்க மேலே வைக்கிறது ரொம்ப முக்கியமானது, புரியுதுங்களா? அசைக்க முடியாத நம்ம மேலே நம்பிக்கை நமக்கு. நான் யாருன்னு எனக்கு தெரிஞ்சும் அதில் நான் உறுதியாக நிற்கிற ஒருத்தரை விட இருக்கக்கூடிய யாருமே கிடையாது, புரியுதுங்களா? நான் யார், எனக்கு அந்த எண்ணம் இருக்கும். மற்றவங்க நம்மளை பாராட்டணும்னு எதிர்பார்க்காம நம்மளுடைய மதிப்பு நமக்கு தெரியும்னு நம்ம உறுதியாக நம்ப ஆரம்பிக்கும் போது நீங்கள் உணர்ச்சி ரீதியாகவும் சரி சுதந்திரம் நம்ம அணிஞ்சிருவோம், புரியுதா? அது எல்லாத்தையும் மாற்றிடும். நீங்கள் ஒரு இடத்துக்கு போறீங்கன்னா எதையும் நிரூபிக்க தேவை கிடையாது, புரியுதுங்களா? உங்கள் நம்ம இருக்கிற அந்த இடமே நம்ம எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ்ன்றது மற்றவங்களுக்கு புரியும். மற்றவங்க கிட்ட இருந்து வேல்யூ கிடைக்குமான்ட்டு நம்ம வந்து அதை ஒரு எக்ஸ் அதான் என்ன சொல்ல எக்ஸ்பெக்ட் பண்ணுறதை நிறுத்திட்டு உறுதியாக ஸ்ட்ராங்காக நீங்கள் உங்களுடைய எய்மை பார்த்து நகர ஆரம்பிக்கும் போது உங்களை யாரெல்லாம் நெக்லெக்ட் பண்ணாங்களோ அவங்கெல்லாம் உங்களை கவனிக்க ஆரம்பிப்பாங்க. இப்போல்லாம் உங்களை தேர்ந்து இப்போ அவங்க உங்களை சூஸ் பண்ண வேண்டாம், நீங்களே உங்களை தேர்ந்து நான் யாருன்றத நான் யாருன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ தான் என்ன ஆகுது, கேம் வந்து தலைகீழாக மாறுது, புரியுதுங்களா? இப்போ அவங்க என்ன வேல்யூ இல்லாமல் பார்த்தவங்க இன்னைக்கு அவங்க எவ்வளோ பயப்படுறாங்க இல்லையா? ஐயோ இவங்க எவ்வளோ உதவி செஞ்சாங்க, இவங்க எப்போ இருந்தாங்களே அப்படின்னு நமக்கு புரியுதா? இப்போ நான் இல்லைன்ற அந்த இடம் அவங்களுக்கு வலிக்குது இல்லையா? இதெல்லாம் வந்து அவங்களுக்கு பழி வாங்குறதெல்லாம் கிடையாது. இது நமக்குள்ள வர மாற்றம், நம்ம லைஃபுடைய கட்டுப்பாடை நம்ம கையில கொண்டு வருது. வெளியில தேடுறதை நிறுத்திட்டு நமக்குள்ள நம்ம தேட ஆரம்பிக்க போகிறது நம்ம மாற்றம் நமக்குள்ள வரும், புரியுதா? நம்மளை சுற்றி இருக்கிற உலகமும் மாறும், புரியுதா? உங்களை கண்டுக்காதவங்க ஆட்டோமேட்டிக்காக உங்களை கவனிக்க ஆரம்பிப்பாங்க, உங்களை ரெஸ்பெக்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஆனால் நம்ம இனி நமக்கு தேவையில்லைன்று நம்ம ஒதுங்கி போயிடுவோம், புரியுதுங்களா? இப்போ நம்ம நம்மளை மதிக்கிறோம் இல்லையா, நம்மளே நமக்கு போதும், புரியுதுங்களா? இதுதான் உண்மையான என்ன சொல்ல உண்மையான வேல்யூ. ஒன்று மட்டும் மறந்துடாதீங்க, நேற்று நம்மளை மதிக்காதவங்க, நேற்று நம்ம லைஃப்பில் நம்ம கொடுத்த இம்பார்ட்டன்ஸை வேல்யூ பண்ணாதவங்க, இன்றைக்கி நீங்கள் அந்த எல்லையை விட்டு தாண்டி வரும்பொழுதுல இன்றைக்கி அவங்க யோசிப்பாங்க, ஐயோ நம்ம இழந்துட்டோமோ, அந்த உறவை இழந்துட்டோமோ அப்படின்னு யோசிப்பாங்க. இதுக்கு நம்மளுடைய சைலன்ஸ், நான் சொன்ன இத்தனை விஷயங்களும் இந்த அணுகுமுறை நீங்கள் க கடைபிடிச்சிங்கன்னா போதும், லைஃப்பில் கண்டிப்பாக சொல்கிறேன் உங்களுடைய லைஃபே சேஞ்ச் ஆகும். யாருக்கிட்டையும் அன்புக்காக ஏங்காதீங்க, யாருக்கிட்டையும் நம்மளை அவங்க ப்ரையாரிட்டைஸ் பண்ணுவாங்களா, நமக்கு ஒரு கவனம் கொடுப்பாங்களா நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் உங்களுக்கு கவனம் கொடுங்க, நீங்கள் உங்களை நேசிக்க கற்றுக்கோங்க. சில உறவுகள் வேண்டானா உறவுகளை விட்டு வெளியே தூரம் வந்துருங்க, புரியுதுங்களா? அந்த உறவுகளுக்காக ஏங்காதீங்க. நீங்கள் தலை நிமிர்ந்து நிற்கும் போதில் அந்த உறவுகள் உங்களை பார்த்துல எப்படி நம்ம இவங்களை இழந்துட்டோமே, நம்ம கேட்டப்பெல்லாம் எல்லாம் கிடைச்சிது, நம்ம கேட்கும் போதெல்லாம் நமக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருந்தாங்களே, இன்னைக்கு அந்த சப்போர்ட்டிவ் சிஸ்டம் போச்சேன்னா அவங்க வருத்தப்படுவாங்க. நம்ம உறவு இனிமே ஏங்குவாங்க. அதுக்கு அது உங்க கையில தான் இருக்கு, புரியுதா? நீங்க எடுக்கிற முயற்சியில தான் இருக்கு. நீங்க நீங்களா இருங்க, புரியுதா? சில உறவுகள் வேண்டானா வேண்டான்னு முடிவெடுங்க, தீர்மானமா எடுங்க. நான் எடுத்தேன் இல்லையா, அந்த மாதிரி எடுங்க. அது உங்க கையில தான் இருக்கு, புரியுதா? உங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா நீங்க உங்களை செதுக்கிக்கணும். மற்றவங்க நம்மளை செதுக்கணும்னு எதிர்பார்க்காதீங்க. மற்றவங்க கொடுக்குற அடியும் வலியும் தான் நம்மளை செதுக்கும், புரியுதுங்களா? இனிமே நீங்க எப்படி வாழணுன்றதை நீங்க டிசைட் பண்ணுவீங்களா?
எந்த உறவுகளையும் தேடி நீங்க போகாதீங்க. உங்களை மதிக்காத உறவுகளை தூக்கி எறிங்க வாழ்க்கையில, புரியுதா? இது உங்க வாழ்க்கை, உங்க சந்தோஷம். நீங்க எப்படி வாழணுன்றதை நீங்க முடிவெடுங்க. இன்னொருத்தவங்க நீங்க இப்படி வாழுங்கன்னு சொல்ல வேண்டிய அவசியம் உங்களுக்கு கிடையாது, புரியுதா? நான் எப்படி ஒரு சில உறவுகளை இப்ப நான் விட்டுட்டு அதனால எனக்கு ஏற்பட்ட பிரச்சனை எப்படி நான் எப்படி ஒதுங்கணும், அதை தான் இன்னைக்கு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது உங்களுக்கு ஏற்றுக்கக்கூடியதும் உங்களுக்கு இது பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக இது பாருங்கள். முடிஞ்சால் இன்னைக்கு நாலு மணி லைவை சந்திக்கலாம், இல்லைன்னா நாளை பார்க்கலாம். Okay, take care, bye, love you all. மறக்காமல் சொல்கிறேன், இன்னைக்கு சாட்டர்டே உங்கள் ஃபேமிலி கூட ஸ்பெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு சண்டே வீக்கெண்ட் ஃபேமிலி கூட இருக்கிற பழகிக்கோங்க. தயவு செஞ்சு வாரத்தில் ஒரு நாளாவது உங்கள் குடும்பத்தோட உங்களோட பிள்ளைகளோட உங்களுடைய டைமை ஸ்பெண்ட் பண்ணுங்கள். குடும்பத்தில் மனைவி இருக்காங்களா பாம, வா வாரத்தில் ஐந்து நாளும் வீட்டில் இருந்து எல்லா வேலைகளையும் செய்யும்போது ஒரு நாள் அவங்க கூட உட்காந்து மனசு விட்டு பேசி அவங்களுடைய உள்ளங்களில் உள்ள தேவைகள் என்னன்றது நிறைவேற்ற மறந்துடாதீங்க, புரியுதுங்களா? எல்லாரும் மனிதர்கள் தான், புரியுதா? எல்லார்களுக்கும் உணவு, எல்லாருக்கும் உணர்வுகள் இருக்குது, அதை மறந்துடக்கூடாது, ஓகேங்களா? Take care, bye, love you all.